உன்னை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் நல்லபடியா சரியாகணும். எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் வராம எல்லாமே சரியாகி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு மாற்றம் வரணும், திருப்பங்கள் உண்டாகணும் தானே நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க. அந்த நல்ல மாற்றமும் திருப்பமும் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில உண்டாகும். அதை உண்டாக்கி தருவதற்காக தானே காலையிலிருந்து உன் வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. உனக்கான விஷயங்களை நல்ல முறையில நான் நடத்தி தர்றேன். நீ யாருங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டினாலே நீ கேள்வி கேட்பதை நிறுத்தி விடுவாய் என் செல்லமே. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் எல்லா கஷ்டங்களும் வருது, எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி கெட்டதா நடக்கணும், என் வாழ்க்கையில மட்டும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மாறி மாறி வருதேன்ற கேள்விகள் எல்லாம் முதலில் தவறானதுன்னு புரிஞ்சுக்கோ. உன்னுடைய செயல் என்னவோ, உன்னுடைய குணம் என்னவோ, உன்னுடைய படைப்பின்